எஸ்பெஷலி ப்ராஸ்டேட் பிரச்சனை இருக்கும். பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றுலேருந்து ரெண்டு சதவீத மக்களுக்கு பார்த்தீங்கன்னா கல் வர்றப்ப ரெண்டு பக்கமும் கல் வந்து common urinals, public urinal use பண்ணுறப்ப நம்ம யூரின் யூரினேஷன் பண்ணுறதுக்கு முன்னாடியும் ஃப்ளஷ் பண்ணுங்க. ஒரு ஜென்ஸ் யூரின் யூரின் யூரினல் யூரினேட் பண்ணுறாங்க, அந்த யூரினுமே மேலே தெறிக்குதுன்னா that also can carry the infection.
ஓ
சரி,
நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துல நம்ம உடம்பை எந்த அளவுக்கு நம்ம பாத்துக்கிறோம் அப்படின்றது பெரிய கேள்விக்குறியா இருக்கு. உடம்பு பேசும், உடம்பு சொல்றதை கேளுங்கன்ட்டு எத்தனையோ டாக்டர்ஸ் எவ்வளோ அட்வைஸ் பண்ணாலும் கூட நம்ம அதை கேட்கறது இல்ல. அது பெரிய அது பெரிய பிரச்சனைக்குள்ள கொண்டு முடியுது. அதனால அதுல இருந்து நம்மளை எப்படி தற்காத்து கொள்றது அப்படின்றத பத்தி தான் இன்னைக்கு டாக்டர் ஆண்டன் உரேஷ்குமார் சாரை பார்க்க போறோம். சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை நிபுணர் இவரு. வாங்க டாக்டரை சந்திக்கலாம். வணக்கம் டாக்டர்.
வணக்கம் மேடம்.
சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை நிபுணர் அப்படின்னு கேட்கும்போது எங்களுக்கு கொஞ்சம் பயமா இருக்கு. சிறுநீரகத்தை எடுத்துட்டு அப்ப வேற சிறுநீரகம் வைக்கிறது தானே. ஏன்னா எங்க பார்வைக்கு நீங்கெல்லாம் வந்து பெரிய பெரிய அப்படி வேலை பண்றீங்க அப்படின்ற மாதிரியான ஒரு பயம். சிறுநீரகன்றது ரொம்ப முக்கியமான ஒண்ணு. ஆனா அதை வந்து ரொம்ப ஈஸியா மக்கள் வந்து டேமேஜ் பண்ணிக்கிறாங்க. எங்க இருந்து ஆரம்பிக்குது? முதல் தொடக்கமே எங்க இருந்து ஆரம்பிச்சு இந்த டேமேஜ் வரையும் கொண்டு போகுது? அந்த ஆரம்பத்துல இருந்து சொல்லுங்களேன்.
அதாவது சிறுநீரகம் வந்து பழுது வந்து பல விதத்துல பார்க்குறோம்.
சரி.
சிலர் பார்த்தீங்கன்னா பதினெட்டு இருபது வயசு நபர் கூட பார்க்குறோம். அது வந்து ஒரு சாதாரண ஒரு வைரஸ் காய்ச்சல் வந்து உடம்புல ஒரு இருக்கக்கூடிய எதிர்ப்பு அணுக்களை வேற மாதிரி ஒரு உண்டாக்கி கிட்னியை வந்து டேமேஜ் பண்ணுது.
ம் ம்
ஐஜிஏ நெஃப்ரோபதின்னு சொல்லுவோம். வேர்ல்டு வைடு பார்த்தீங்கன்னா அதுதான் வந்து காமன்.
ஓகே.
அந்த மாதிரி நான் நானே ஒரு நாலஞ்சு பேருக்கு அந்த மாதிரி அந்த கண்டிஷன்ல நான் பண்ணியிருக்கேன்.
ம் ம்
யூஸ்வலாக சிறுநீரகம் வந்து முழுமையாக பாதிப்படைஞ்சு சுருங்கினதுக்கு அப்புறம் தான் வருவாங்க.
ம் ம்
அதுல வந்து நம்ம எந்த காரணத்தினால சுருங்கிச்சுன்னு நம்ம கண்டுபிடிக்க முடியாது.
சரி.
ஆனா உலக உலகம் ஃபுல்லா பாத்தீங்கன்னா ஒரு வைரஸ் காய்ச்சல் சிறுநீரகத்தை காலி பண்ணிடுது.
ம் ஓ ம் இல்ல ம்
எவ்வளவு பெயின்ஃபுல்லா இருக்கும் யோசிச்சு பாருங்க. அவனுக்கு எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது, ரொம்ப நல்ல மனிதன், எல்லா விதத்துலயும் அவன் ஒரு பெர்ஃபெக்ட் பர்சன் அப்படின்னு சொல்றதுக்குரிய தகுதி உள்ள மனிதனை ஒரு வைரஸ் சாதாரணமா அடிச்சுட்டு கிட்னியும் காலி பண்ணிடுதுங்க.
பர்ஃபெக்ட். ம்
அதுதாங்க world wide number one reason for kidney failure.
Oh my God. So என்னங்க பண்ண முடியும் இப்படி சூழ்நிலையில?
இதை நம்ம ஒண்ணுமே சொல்ல முடியாதுங்க. அவங்க அது அவங்கள நம்ம அந்த மாதிரி நோயாளிகளை நம்ம வந்து ஒரு கன்வின்ஸ் பண்ண கூட, அந்த நோயை பத்தி நம்ம கன்வின்ஸ் பண்ண வைக்கிறது கூட ரொம்ப சேலஞ்ச்.
ம்
ஏன்னா அவங்க சி அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக சொல்லுவாங்களே, சார் நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் என்னோட நான் என் ஹெல்த்தை நான் பார்த்துக்கிறேன், என்னோட டயட்டை நான் பார்த்துக்கிறேன், என்னோட ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியை பார்த்துக்கிறேன், இதை மீறி எனக்கு வந்ததுன்னா என்ன சார் பண்ணுறதுன்றப்ப ஒரே ஒரு வார்த்தை தாங்க, ஃபேட்டுங்க.
கண்டிப்பா. ம் ம்
நல்லா போயிட்டு இருக்காரு, ஒரு போகிற வழியில ஒரு சின்ன தடுக்கி விழுந்து மண்டையில் அடிபட்டு இறந்து போறாங்க.
ம்
அதை நம்ம என்ன சொல்ல முடியும்?
ம்
பெரிய லாரி மோதி உயிர் பிழைச்சவங்களா இருப்பான், கீழே தடுக்கி விழுந்து மண்டையில் அடிபட்டு இறந்தவங்களா இருப்பாங்க.
ஆமா. ம், ம்.
ஸோ அந்த மாதிரி ஒரு கிரைட்டீரியாவை தான் நம்ம இவங்களை பார்க்க வேண்டியது இருக்கு.
ஓ! Okay, okay. நான் எப்பவுமே இந்த டாக்டர்ஸ் கிட்ட இந்த கேள்வி கேட்பேன், இந்த டயபெட்டிக் இருக்கிறவங்கள பத்தி. ஸோ இந்த டயபெட்டிக் பேஷண்ட்டுக்கு ஈஸியாக வந்து கிட்னி பாதிப்பு அப்படின்றது வந்துருது. கால் வீங்குறதுன்ட்டு ஆரம்பிக்கிறாங்க முதல்ல. இந்த கால் வீக்கம் எதனால வந்து சரியான நீர் போக மாட்டேங்குது, கிட்னி மேல உப்பு படிஞ்சு இருக்கு இப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்றாங்க. ஸோ டயபெட்டிக் பேஷண்ட் அவங்களோட சிறுநீரகத்தை எப்படிலாம் பாதுகாத்துக்கலாம், என்ன பண்றது, இப்படி ஒருவேளை வந்துருச்சுன்னா என்ன பண்ணலாம்?
அதாவது ரெண்டு நபர்கள் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக சிறுநீரகத்தை பார்த்துக்கணும்.
ஓகே.
ஒன்று வந்து சர்க்கரை நோயாளி, இன்னொன்று வந்து அறுபது வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய எல்லா ஆண்களுக்குமே நான் சொல்லுவேன்.
ஓ ஓ ஓ
சரியா? சர்க்கரை நோயாளிகளுக்கு வந்து என்ன ஒரு இம்பார்ட்டண்ட்டான விஷயம் என்னன்னா, சர்க்கரை வந்து கண்ட்ரோல்டாக இல்லை, ஹெச்பிஏஒன்சி சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ்க்கு மேலே போயிருச்சு அப்படின்னா அவங்களுக்கு high chance any irrespective of anything infection வரக்கூடிய வாய்ப்புகள், கிட்னியில் இன்ஃபெக்ஷன் வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகம்.
ஓகே.
ஸோ இப்போ கிட்னி சிஸ்டம்னு பார்த்தீங்கன்னா கிட்னி இருக்குது, கிட்னிலேருந்து சிறுநீர் குழாய் இருக்குது, அப்புறம் சிறுநீர் பை இருக்குது.
சரி.
அப்போ இந்த சிறுநீரகத்தில் வரக்கூடிய இன்ஃபெக்ஷன் வந்து காம்ப்ளிகேட்டட் இன்ஃபெக்ஷன் சொல்லுவோம். It has death rate of fifty percent death rate. பத்து பேருக்கு அந்த நோய் பாதிக்குதுன்னா ஐந்து ஐம்பது சதவீதம் வந்து இறக்கக்கூடிய தன்மை உள்ள ஒரு பிரச்சனை.
ஓகே.
ஸோ அவ்வளோ ஒரு பேடான இன்ஃபெக்ஷன், அதாவது uncontrolled diabetes six point five மேலே eight point five ten twelve வச்ச நோயாளிகள்லாம் நான் ஆப்ரேட் பண்ணி க்யூர் பண்ணி கொடுத்துருக்கேன்.
ஆ. ம். ம். ம்.
சரியா?
ஓகே.
அப்போ அந்த uncontrolled diabetes mellitus number one. Number two பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் அடிக்கக்கூடிய இன்ஃபெக்ஷன் வரக்கூடிய காரணம் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் காமனாக பார்க்கக்கூடிய ஸ்டோன்.
ஓகே.
சிறுநீரகம் சர்க்கரை நோய் இல்லைனாலும் ஒரு சின்ன ஸ்டோன் வந்து பாதை அடைக்குதுன்னா இன்ஃபெக்ஷன் ஆகலாம்.
ம். ஓகே.
அறுபது வயசுக்கு மேலே இருக்கவங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும்னு சொல்கிறேன். எதுக்குன்னா அறுபது இப்போ அறுபது அறுபதுலேருந்து தொண்ணூறு வயசு வந்து நிறைய பேர் லைஃப் ஸ்டைல் இன்க்ரீஸ் ஆயிருச்சு, நல்லா ஆயிருச்சு. தொண்ணூறு வயசுக்கு மேலே வாழக்கூடிய நபர்களும் இருக்காங்க.
ம். ம். ம்.
அதாவது அவங்களை கேர்ஃபுல்லாக பார்த்துக்கிறாங்க. சிலர் ஒரு பக்கம் லைஃப் ஸ்டைல வேற மாதிரி மா வாழ்றாங்க, சிலர் கேர்ஃபுல்லாக பார்த்து வாழக்கூடிய நபர்களால தொண்ணூறுல தொண்ணூத்தஞ்சுல நோயாளிகள் பார்க்குறோம், நோயாளிகளை பார்த்துட்டு இருக்கோம் அந்த ஏஜ்ல பிரசன்டேஷன்.
ம். சரி. ம்.
அப்போ அந்த அறுபதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஆண் ஆண்களுக்கு எஸ்பெஷலி ப்ராஸ்டேட் பிரச்சனை இருக்கும்.
ம்.
ஸோ அதெல்லாம் பல்லையும் பல்லையும் சிறுநீரகத்தையும் கொஞ்சம் பார்த்துக்கோங்கன்னு சொல்லுவாங்க. இன்னும் பல்லையும் பாருங்க, சிறுநீரகத்துல கல் இருக்கிறதால கல்லையும் பாருங்கன்னு சொல்லுவாங்க.
சரி.
ஸோ பல்லையும் பாருங்க, சிறுநீரகத்தையும் பாருங்க, அந்த கல்லும் ஒரு பிரச்சனையை கொடுக்கும், இல்லை அந்த ப்ராஸ்டேட் அடைப்பும் நம்ம சரி பண்ணிக்கிட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக ஜம்முன்னு இருந்துக்கலாம்.
சரி. Okay okay okay. Diabetic பேஷண்ட்டுக்கு அப்போ ரொம்ப முக்கியம் சிறுநீரகத்தை பாதுகாத்துக்கணுன்றது ரொம்ப முக்கியமான ஒன்று இல்லையா?
கண்டிப்பா கண்டிப்பா
ஸோ அப்போ வந்து அவங்க சர்க்கரை அளவை நார்மலாக வச்சுக்கணும், இது மட்டும் தான், வேற ஒன்றும் பிரச்சனை இருக்காது.
கண்டிப்பா. எஸ்.
ரீசெண்டாக ஒரு செய்தி கேட்டேன். கேட்டால் வந்து ஒரு பதிமூணு வயசு ஒரு சின்ன பொண்ணுக்கு வந்து சிறுநீரக செயல் இழப்பாகி குழந்தை இறந்துருச்சு அப்படின்னு கேட்டால், இந்த பிள்ளை ஸ்கூலில் வந்து சரியாக யூரினே பாஸ் பண்ணாது, அந்த சுச்சுவேஷன் வந்து கொஞ்சம் ஷையாக ஃபீல் பண்ணிட்டு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கிறவங்க, உட்காந்துட்டே வேலை செய்கிறவங்க, இவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி பண்ணுறது காமன் ஆயிடுது இல்லையா, சரியா யூரின் பாஸ் பண்ணாம இப்படியான பிரச்சனைகள். ஸோ நீங்க என்ன சொல்ல வரீங்க, அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய அட்வைஸ் என்ன?
அதாவது இப்போ நம்ம நம்ம கவர்மெண்ட்டுமே, தமிழ்நாடு கவர்மெண்ட்டுமே வந்து ஸ்கூல் Water Bell கொண்டு வந்துட்டாங்க.
ஆமா, வாட்டர்.
சரி, Water Bell வந்து அந்த பெல் அடிக்கிற டைம் பிள்ளைங்க வந்து கண்டிப்பாக தண்ணி குடிச்சிடணும்.
தண்ணி குடிக்கணும். ம் ம்
சரியா? அதே மாதிரி அது வந்து ஒரு நல்ல ஒரு சிஸ்டம் கேரளாவில் இதுக்கு முன்னாடி இருந்தது, இப்போ தமிழ்நாட்டில் கொண்டு வந்துட்டாங்க.
ஆமா. ம் ம்
இப்போ இந்த மாதிரி ஒரு ப்ராபப்ளி என்ன இருந்திருக்கும், இந்த பதிமூணு வயசு குழந்தைக்கு பார்த்தீங்கன்னா தண்ணி ஒழுங்காக குடிக்காத பிள்ளைகளுக்கு ஸ்டோன் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
ம் ஓ.
சரியா? Stone is a common, even சில்ட்ரன்லேயும் stone வந்து அஃபெக்ட் ஆகி நான் பார்த்துருக்கேன்.
ம்
இப்போ ஸ்டோன் வந்து இப்போ பிள்ளைங்க பார்த்தீங்கன்னா ஸ்கூலில் பாத்ரூம் நல்லா இல்லை, இல்லை டாய்லெட் போகிறதுக்கு கம்ஃபர்டபுளாக இல்லை, இல்லை டாய்லெட் அங்கே போனாலே இன்ஃபெக்ஷன் ஆகிடும்னு ஒரு பயம் இருக்குது அப்படின்ற பிள்ளைங்க காலையில் வீட்டில் போயிட்டு இருக்க பிள்ளைங்க வீட்டில் அஞ்சு மணிக்கு ஸ்கூலில் விட்டு போகிறப்ப தான் போகும்.
ம் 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 ஆமா ஆமா.
அப்போ அந்த பத்து பத்து மணி நேரம் அவங்க யூரின் போகாமல் இருக்கிறதுன்றது நல்லதே கிடையாது. சரியா? அப்போ அதெல்லாம் வந்து they have a high tendency for the stone formation. அப்போ ஒரு சைடு ஸ்டோன் இருந்தால் இன்னொரு பக்கம் கிட்னி வேலை செஞ்சு அது மாட்டின ஃபங்க்ஷன் ஆகிட்டு இருக்கும்.
சரி.
சப்போஸ் சில சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றுல இருந்து ரெண்டு சதவீத மக்களுக்கு பார்த்தீங்கன்னா கல் வர்றப்ப ரெண்டு பக்கமும் கல் வந்துடும்.
ஆ.
அப்புறம் இரண்டு சிறுநீரகத்துலையும் கல் இருக்கப்ப அந்த கல் இறங்கி அந்த பாதையை அடைக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அது பத்து மணி நேரம் யூரின் போகலன்னு வச்சுக்கோங்களேன், என்ன அவங்க உடம்புல இருக்கக்கூடிய தாது உப்புக்கள்லாம் அதிகமாகி அது ஹார்ட்டை தான் இமீடியட்டா அட்டாக் பண்ணி ஹார்ட் ஹார்ட் ஃபெயிலியர்னால அந்த பிள்ளைங்க இறந்துரு.
ஆ. ஓகே ஓகே ஓகே.
இதுதான் நடக்குது. இது மாதிரி இதுதான் ப்ராபப்ளி இந்த குழந்தைக்கு இருந்திருக்கும் வாய்ப்பு உண்டு.
ம் ம் சரிங்க.
ஸோ நீரோட முக்கியம், தண்ணீர் வந்து கண்டிப்பா தேவை. சிறுநீரகம் ரொம்பவும் அடிக்கடி அந்த பிள்ளை போகுதுனாலும் அதுவுமே பிரச்சனை.
ஆ.
அது வந்து அந்த டீச்சர்ஸ் வந்து பேரண்ட்ஸ் எஜுகேட் பண்ணி டாக்டரை உடனே பார்க்க சொல்லணும்.
கண்டிப்பா. இது வீட்ல இருக்கக்கூடியவங்களும் கொஞ்சம் வந்து என்ன கவனிக்கணும். பிள்ளைங்களோட வளர்ச்சியும் அவங்க என்னென்ன பண்றாங்கன்றதையும் அவங்க கவனிக்கணுன்றது இது மூலமா நீ எனக்கு தோணுது.
கண்டிப்பா.
ஏ, சும்மா பிள்ளை ஸ்கூலுக்கு போதா, படிக்குதா, சாப்பிடுதா, இதையும் தாண்டி பெற்றோர்களுடைய இது ஒரு கடமையாகவே பார்க்கப்படுது. யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் சொல்றாங்க. இதனால வந்து அவங்களுக்கு யூரின் போற மாதிரி அர்ஜ் ஃபீல் வருது, ஆனா யூரின் வர மாட்டேங்குது. அது லைன்ல வந்து அவங்களுக்கு தொற்று வருது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இது ஏன் வருது? இது வராம எப்படி தடுக்கிறது?
அதாவது யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் வந்து பொதுவாக அதாவது நம்ம common urinals public urinal use பண்ணுறப்ப நம்ம யூரின் யூரினேஷன் பண்ணுறதுக்கு முன்னாடியும் ஃப்ளஷ் பண்ணுங்க.
ஓகே
ஃப்ளஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் என்ன சொல்லுவேன்னா, அந்த பைப்லாம் கரெக்டாக சேர்ந்துருக்கான்னு, தண்ணி வர்ற பைப்பும் ட்ரெயின் ஆகிற பைப்பும் கரெக்டாக இருக்கான்னு பாருங்க.
ஓகே. ஓகே.
இல்லை மொத்தமாக நம்ம மேலே எல்லாத்தையுமே ஒட்டிரும்.
ஐயோ.
இதெல்லாம் நம்ம ஃபேஸ் எல்லாருமே ஒரு ஏதோ ஒரு டைம்ல ஃபேஸ் பண்ண தான் செஞ்சிருப்போம்.
எஸ் எஸ். ம் ம்
ஜென்ட்ஸ் ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க, லேடிஸ் பார்த்தீங்கன்னா அந்த டாய்லெட்டே வந்து நல்லா இருந்திருக்காது. சரி, so before toilet flush, after toilet also flush பண்ணுங்க.
ம் ம்
சரியா? ஸோ இதில் என்னன்னா அந்த யூரின் வந்து நம்ம தெறிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ யூரின் நம்ம ஒரு ஜென்ஸ் யூரின் யூரின் யூரினில் யூரினேட் பண்ணுறாங்க, அந்த யூரினுமே மேலே தெறிக்குதுன்னா that also can carry the infection.
ம். ஓ. Okay okay
சரியா? ஸோ இப்போ லேடிஸ்க்கு பொறுத்த வரைக்கும் இப்போ ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட்டில் உட்காந்து போகிறப்ப அது வந்து அந்த டாய்லெட்டில் வந்து ஹைஜீனிக்காக இல்லைன்னா உட்காந்துருக்க அந்த தொடையில இருக்க அந்த இன்ஃபெக்ஷன் தொடைக்கு மாறி தொடையிலிருந்து யூரினரி பேசேஜுக்கு வந்து அது அசெண்ட் ஆகலாம், மேலே ஏறலாம்.
ஓகே ஓகே. ம் ம்.
So these are the two common ways of infection.
Okay okay.
So இதை வந்து ஆஹ் ரொம்ப ஹைஜீனா இல்லை, வெஸ்டர்ன் டாய்லெட் ஹைஜீனா இல்லைன்னா கீழே அட்லீஸ்ட் கீழே இருந்து அதை யூஸ் பண்ணாம கீழே இருந்துட்டு தண்ணியை ஊற்றிட்டு போயிடுங்க.
ம்.
கீழே இருந்துட்டு தண்ணி ஊற்றாம போனீங்கன்னா அதுவுமே இன்னும் பிரச்சனை ஆயிடும்.
ஓகே.
நிறைய பேருக்கு அது போயிடுவாங்க. அப்புறம் தண்ணி ஊத்தாம தண்ணி ஊத்தாம இருக்கிறது தான் பிரச்சனை.
ஓகே. சரி.
தண்ணி ஊத்துனாலே கையில இருக்க பாக்டீரியா கூட போயிடுங்க. அப்ப யூ அப்ப பாத்ரூம்ல இருக்க பாக்டீரியா போகாதா என்ன?
ஓகே. கண்டிப்பா. ரொம்ப ரொம்ப கேஷுவலா, ரொம்ப பிராக்டிக்கலா, ரொம்ப நார்மலா, இதுதாம்மா சிம்பிள், ஒண்ணுமே இல்லம்மா. நீங்க யூரின் பண்ணா தண்ணி ஊத்திட்டு வாங்க, பின்னாடி வரவங்களுக்கு யாருக்கும் அந்த பாதிப்பு வராது.
கண்டிப்பா.
ஃபியூச்சர்ல நீங்க போனீங்கன்னாலும் உங்களுக்குமே பாதிப்பு வராது. ரொம்ப கேஷுவலா அதை சொல்லிட்டீங்க. எப்பேற்பட்ட உணவுகளை எடுத்துக்கொள்ளலாம்? ஃபுட்டுன்றது ரொம்ப முக்கியமான ஒண்ணா இருக்குது. சிறுநீரக பாதிப்பு வந்தவங்களும் சரி, இல்ல பொதுவாவே ஒரு கேர்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் சரி, எப்பேற்பட்ட உணவு பழக்க வழக்கங்களை மாத்திக்கலாம், அதை பத்தி.
அது அதாவது இன்னைக்கு நல்லா அது ஒரு ட்ரெண்டாவே போயிட்டு இருக்கு. பழைய சாதம், பழைய கஞ்சி. அது வந்து அதை வந்து நான் திரும்ப ரீஇன்ஃபோர்ஸ் பண்ண விரும்புறேன்.
ஆ ஆ சரி
இப்போ நைட்டு அதாவது அந்த சாதம் வந்து வே- அஹ் வேர்க்கிறதுக்கு முன்னாடி தண்ணி ஊற்றிடணும்.
சரி.
வேர்த்ததுக்கு அப்புறம்னா அது த சாதம் கெட்டு போயிடுச்சு, அதை பயன்படுத்தக்கூடாது.
ஆமா. ம்.
ஒரு சாதத்தை வடிச்சு காலையில வடிக்கிறோன்னா ஒரு நாலஞ்சு மணி நேரம் கழிச்சு ஒரு அஹ், எட்டு மணிக்கு வடிக்கிறோன்னா ஒரு ரெண்டு மணி இல்லை மூணு மணிக்கு தண்ணியை ஊற்றி வச்சுட்டீங்கன்னா அந்த தண்ணியை அடுத்த நாள் காலையில நீங்க குடிக்கிறப்ப அவ்வளோ அது வந்து it is rich in so much of nutrients. சரியா?
தேவாமிர்தம் சொல்லியிருக்காங்க.
ஆமா ஆமா.
அது யார் சொல்லியிருக்காங்கன்னா வெளிநாட்டு யூனிவர்சிட்டி சொல்லியிருக்கிறாங்க, அந்த பழைய சோறு தேவாமிர்தம் அப்படின்ட்டு.
ஓகே, எஸ். இப்போ ரீசெண்டாக கூட ரீசெண்டாக பப்ளிஷ் பண்ணியிருந்தாங்க.
ம் ம்.
ஸோ அது அந்த அளவுக்கு அது ஆஹ், நல்ல ஒரு பாக்டீரியாஸ் இருக்கு, நியூட்ரியன்ஸ் ரிச்சா ரிச்சா இருக்கு. அதுல நான் என்ன சொல்லுவேன்னா, அந்த காலையில வந்து நீங்க ஒரு ஒரு லிட்டர் தண்ணி, அதுல இந்த ப- பழைய சாதம் தண்ணி ஒரு அரை லிட்டர் குடிச்சிட்டிங்கனாலே நீங்க பாத்தீங்கன்னா ஒரு ஆஹ், ஏ- ஏழு மணிக்கு எந்திரிக்கிறீங்க, ஒரு ஹாஃப் அன் ஹவர் இல்லை ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் கேப்ல இன்னொரு அரை லிட்டர் குடிச்சிடுறீங்க, இல்லை கொஞ்சம் கொஞ்சமாவது முக்கால் லிட்டர் ஒரு லிட்டர் குடிச்சிடுறீங்க ஒரு பீரியட் ஆஃப் ஒன் ஹவர்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகே. ம். சரி.
அந்த ஒன் ஹவர்ல நீங்க குடிக்கிற அந்த தண்ணி வந்து பாத்தீங்கன்னா வித்தின் டூ ஹவர்ஸ்ல உங்களோட கிட்னி கம்ப்ளீட்டா ஃப்ளஷ் ஆயிடும். ஏன்னா எட்டு மணி நேரம் நம்ம தூங்காம தூங்குற டைம்ல நீர் இல்லாம இருக்கு உடம்பு.
ஓ. சரி.
அந்த எயிட் ஹவர்ஸ்க்கு தேவையான நீரை நீங்க காலைல முழிச்சோடனே ஒரு அரை லிட்டர், குறைஞ்சது அரை லிட்டர், அதிகப்படியும் ஒரு லிட்டராவது குடிச்சிட்டீங்கன்னா டூ டு த்ரீ டைம்ஸ் நீங்க காலையிலே போயிடுவீங்க, யூரினேட் பண்ணிடுவீங்க. அந்த யூரினேஷன் கம்ப்ளீட்டா யூரின் ஃப்ளஷ் ஆனாலே யூரினல் பேசேஜில் இருக்க கிருமி கூட வெளியே போயிடுங்க.
ம். Okay okay okay.
so நீங்க உணவு பழக்கத்துல இப்போ கேட்டீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் காலையில அந்த பழைய சாதம் அஹ், சாப்பிடுங்க. முடிஞ்சா பழைய சாதம் அட்லீஸ்ட் சாதம் சாப்பிட முடியலன்னா அந்த பழைய சாதம் கஞ்சியை வந்து ரெகுலரா உங்க லைஃப் ஸ்டைல மா மா- மாத்தணும்னு சொன்னீங்கன்னா இதை மாத்தி பாருங்க, நல்லா இருக்குங்க. நிறைய சொல்ல விரும்பல, இது ஒண்ணு பெஸ்டா இருக்கும்னு நினைக்கிறேன் என்னை பொறுத்த வரைக்கும்.
Super super super. இது ஒன்னே போதும். இந்த அதுவே அதுவே தேவாமிர்தம் சொல்றாங்களே, அதனால இது ஒன்னே போதும் நமக்கு. ரொம்ப அழகா சொன்னீங்க. நார்மல் சின்னது உங்களோட லைஃப் இப்படி மாத்திக்கிட்டா போதும், நார்மலாவே இருங்க. ஆனா சின்ன சின்ன லைஃப் ஸ்டைல் மட்டும் பண்ணிக்கோங்க அப்படின்றது ரொம்ப கேஷுவலா சொல்லிட்டீங்க. யூரினரி இன்ஃபெக்ஷன், யூரினரி டாக்டர், நம்ம வந்து கிட்னி டாக்டரை பார்க்க வரோம், என்னென்ன சொல்லுவார், அந்த பயம்லாம் எதுவுமே எங்களுக்கு காட்டாம ரொம்ப சிம்பிளா அழகா எக்ஸ்பிளைன் பண்ணீங்க.
<laughs>
நிகழ்ச்சியில் கலந்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி மேடம்.
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை ரிங் பண்ணுங்க.